Dharisanam Digital நேயர்களுக்கு ரமணி சுந்தரராஜனுடைய அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் திருவெம்பாவையின் இரண்டாம் பாடலை பார்க்க இருக்கின்றோம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ, நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் இதோ, விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். இதுதான் இந்த திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய். முதல் பாடல்ல பார்க்கும்போது அருட்பெரும் ஜோதி என்று சொன்னார் இறைவனை. இப்பொழுது பரஞ்சோதி அப்படின்னு இங்கே பதிவு செய்கிறார். அந்த ஜோதி வடிவான ஈசனிடம் பாசம் வைத்துக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் அப்படின்னு சொல்ற. எப்பொழுதும்னா எப்படி? காலையில, மதியம், சாயங்காலம், இப்படி ஒவ்வொரு பொழுதும் அந்த இறைவன் மீது நான் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொன்னாயல்லவா? நாமெல்லாம் எப்படி பேசிட்டு இருப்போம்? கூடி பேசிக்கிட்டு இருப்போம். பொதுவாவே பெண்கள் எல்லாம் சேரும்போது எப்படின்னா, பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு விஷயத்த பேசும்போது பேசிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து அந்த விஷயம் போய்க்கொண்டே இருக்கும். அந்த இரவு பகல் பல காலும் இயல் இசை முத் தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே, பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞான அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே அப்படின்னு திருப்புகழ்ல கூட அற்புதமா நம்முடைய அருணகிரி பெருமான் சொல்கின்றார். இங்கே இதையே தான் நம்முடைய மாணிக்க வாசகரும் சொல்றார். ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இறைவனுக்கு கூட நான் ரொம்ப அன்பா இருப்பேன், இறைவனுடைய நினைவாகவே இருப்பேன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கோ இப்போதோ அமளியின் மேல் நேசம் வைத்தாய், அந்த படுக்கையின் மேல நீ இப்படி நேசம் வச்சு படுத்து கிடக்கிறாயே, இது உனக்கே நல்லா இருக்கா? நம்ம பேசும்போது நம்ம எல்லாரும் அந்த இறைவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீ இப்போ அமளியின் மேல் நேசம் வைத்தாய். நம்முடைய வேலை என்ன? ஆனா அந்த இறைவனுடைய நிழலை பாடுவது தானே நம்முடைய முக்கியம் அப்படின்னு கேக்குறா. அதுக்கு இந்த தூங்கிட்டு இருந்தவ காதுல இது விழுது. ஏதோ தெரியாம நான் கண்ணை அயர்ந்து தூங்கிட்டேன், அதுக்காக நீ இப்படி என்ன குற்றம் சொல்லலாமா? நேரிழையீர் சீச்சி இவையோ சிலவும் விளையாடி.
ஏசுதற்கு இது இடமா அப்படின்னு கேக்குறா. ஏசும் இடம் ஈதோ, என்னை இப்படி போய் நீ கிண்டல் பண்ணலாமா? ஏதோ தெரியாம கண்ணு மூடி தூங்கிட்டேன், அதுக்காக இப்படி கிண்டல் பண்றீங்களேப்பா அப்படின்னு அந்த படுத்துக்கிட்டு இருக்கிறவ கேக்குறா. விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர் பாதம் தந்தருள வந்தருளும் என்று அற்புதமான ஒரு விஷயத்தை இங்கே வைக்கின்றார் நம்முடைய மாணிக்கவாசகனார். விண்ணோர்கள் ஏத்துதற்கு, அந்த தேவர்களே அந்த இறைவனுடைய திருவடியை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு காத்து கிடக்கின்றார்களாம். அப்படிப்பட்ட இறைவனுடைய பாதத்தை காண வேண்டி தேவர்களே தவம் இருக்கும்போது நீ இப்படி படுத்திருக்கிறாயே, அதனாலதானே நாங்க அப்படி சொல்றோம் அப்படின்னு இங்க சொல்றாங்க. அதனால கூசு மலர் பாதம் தந்தருள வந்தருளும். இந்த இடத்துல அந்த நடராஜ பெருமானை நாம் பார்க்க வேண்டும். மத்த எல்லா தெய்வத்துக்கும் இல்லாத சிறப்பு நடராஜ பெருமானுக்கு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்த எந்த தெய்வமும் காலை தூக்கி நிற்பதில்லை. அதுவும் அப்படியே கால் தூக்கி இருந்தாலும் மடக்கி வச்சிருப்பாங்களே ஒழிய அப்படி அந்த திருவடியை தூக்கி காட்டக்கூடிய அந்த நிலையை நம்ம எந்த மூர்த்தத்திலையும் பார்க்க முடியாது. அந்த நடராஜ பெருமான் காலை தூக்கி கொண்டிருக்கின்றார் அல்லவா, அந்த பாதத்திற்கு குஞ்சித பாதம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த குஞ்சித பாதம் அந்த சிதம்பரத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த நடராஜ பெருமானுடைய திருவுருவத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, சாதாரணமா நம்ம ஒரு தவறு செய்துட்டோம் அப்படின்னா ஒருத்தர் கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஐயா மன்னிச்சிடுங்க, தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன், இருந்தாலும் என்கிட்ட பேசாம இருக்காதீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு நம்ம கேட்டா கூட அவங்க மனசு இறங்காது. ஆனா சட்டுன்னு அவங்க கால்ல விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, சி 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 ஏன்பா கால்லெல்லாம் விழுந்துகிட்டு அப்படின்னு உடனே அவங்க நம்மளை தூக்கிட்டு சரி விடுப்பா போனது போகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண மனிதர்களுக்கே இப்படி ஒரு நிலை. அப்ப இறைவனுடைய கால்ல சரண் அடைஞ்சிட்டா அந்த இறைவன் எப்படிப்பட்டவன்? ஏற்கனவே அவருக்கு கருணை அதிகம். அப்படிப்பட்ட இறைவன் தூக்கிய திருவடியை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதை பார்ப்பதற்கு நாம் வந்து ரொம்ப காத்திருக்க வேண்டும். அதுக்காக நம்ம காத்துட்டு இருக்காம நீ இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கியே, அந்த இறைவன் கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்தே ஈசனார்க்கு அன்பர். நம்மெல்லாம் யாரு? அந்த சிவபெருமானுடைய அன்பர்கள். அந்த சிவபெருமானுடைய திருவடியை பார்ப்பதற்காக பதஞ்சலி, வியாக்கிரபாதர் போன்ற முனிவர்கள் தவம் இருந்து வேண்டினார்கள். என்ன தவம் பண்ணாங்க? இறைவா உன்னுடைய தரிசனம் கிடைக்க வேண்டும். அதுவும் எப்படிப்பட்ட தரிசனம்? ஆடல், நீ ஆடக்கூடிய அந்த தரிசனத்தை நாங்க பார்க்கணும் அப்படின்னு அவங்க கேட்டதற்கு இணங்கதான் இறைவன் என்ன பண்றாரு? நீங்க சிதம்பரத்துக்கு வாங்க, உங்களுக்கு என்னுடைய திருநடன காட்சியை தருகின்றேன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கிறோம். கோபாலகிருஷ்ண பாரதியார் அப்படிங்கிறவர் எழுதின ஒரு பாடல்ல வடக்கையிலையில் முன்னாள் மாமுனி கருள் செய்தபடி தவறாமல் தில்லை பதியில் வந்து தை மாசத்தில் குரு பூசத்தில் பகல் நேரத்தில் நடனம் ஆடினார். இப்படி அற்புதமாக அந்த தில்லை சிற்றம்பலத்திலே எம்பெருமான் கூத்தாடின்கின்றார் என்பதை அந்த கோபாலகிருஷ்ண பாரதியார் சொல்றார். அந்த பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் அந்த இறைவனுடைய பாத தரிசனத்திற்காக காத்திருந்து அந்த ஆடல் வல்லானுடைய கூசு மலர் பாதத்தை பார்த்தாங்க இல்லையா, அந்த பாதத்தை நாமெல்லாம் பார்க்க வேண்டாமா, நீ எழுந்து வா சீக்கிரம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூசு மலர் பாதத்தை தந்தருள வந்தருளும் தில்லை சிற்றம்பல அந்த சிவனார்க்கு அன்பர்கள் நாமெல்லாம், அவருடைய அன்பர்கள், அதனால வா நம்மெல்லாம் போலாம், ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய் என்று சொல்லி இந்த திருவெம்பாவையை முடிக்கின்றார். மீண்டும் அடுத்த திருவெம்பாவையில் சந்திக்கலாம்.